இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ரேணுகா, வயது 37, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, 5.1 ஹைட்டு, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களது சுத்த ஜாதகம். இவங்களோட எதிர்பார்ப்பு கரூர், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டத்தில் உள்ளவங்களாக வேண்டும். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் நல்ல செல்வி, வயது 39, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, 170 சென்டிமீட்டர் ஹைட்டு, 85 கிலோ வெயிட்டு, சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 10,000. சோழிய வெள்ளாளர் வகுப்பினை சேர்ந்தவர். இவங்களது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ரம்யா, வயது 36, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, 149 ஹைட்டு, 43 கிலோ வெயிட்டு, வன்னியர் குல சத்திரியர் வகுப்பினை சார்ந்தவர். செவ்வாய் தோஷம் இவங்களுக்கு இருக்குது.
இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்கள் WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.